அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியை கட்டுப்படுத்த அதிமுகவை உடைக்கும் அமித்ஷா. செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்து தெரிவித்ததால், அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறியதால், அவர் கூறிய பத்து நாள் கெடுவிற்குள், அதாவது செங்கோட்டையன் பேசிய இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் அவரது ஆதரவாளர்களும் நீக்கப்பட்டார்கள். ஆனால் அவரது பதவி பறிக்கப்பட்ட உடனேயே அவர் டெல்லிக்கு கிளம்பிச் சென்று மத்திய அமைச்சர்களை சந்தித்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஏனெனில் இதற்கு பின்னால் மத்திய அமைச்சர்கள் அல்லது பாஜகவினர் இருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. மேலும் செங்கோட்டையனை சந்தித்து முடித்த உடனேயே நயினார் நாகேந்திரனை டெல்லிக்கு அழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்று நயினார் நாகேந்திரனோடு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றிருந்த அமமுகவின் தலைவர் ttv தினகரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி கூட்டணி கட்சியின் தலைவர்கள் அனைவரையும் டெல்லிக்கு அழைத்து முக்கிய ஆலோசனையை அமித்ஷா அவர்கள் மேற்கொள்வதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கியதால் அதிமுகவிற்கு பாதிப்பு இருக்குமா இருக்காதா, செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் எவ்வளவு செல்வாக்கு உள்ளது, ஏற்கனவே ttv தினகரனால் நமது வெற்றியை தடுக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் முடிவுகள் தலைகீழாக மாறியது. குக்கர் சின்னத்தை வைத்து இரண்டே கால் சதவீத வாக்குகளை பிரித்து அதிமுக மற்றும் நமது கூட்டணிக்கு தோல்வியை வித்திட்டார். தற்பொழுது ops தனி அணியாக உள்ளார். அவரையும் நாம் என்டிஏ கூட்டணியிலிருந்து இழந்துவிட்டோம். இப்பொழுது செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டால் அதிமுகவின் நிலை என்ன? மேலும் என்டிஏ கூட்டணி வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துவிட முடியுமா என்ற ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனோடு அமித்ஷா பேசும்பொழுது, உங்களுக்கு எவ்வளவு ஆதரவாளர்கள் உள்ளார்கள், உங்களை நம்பி அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் வருவார்களா, அப்படி வந்தால் அதிமுகவை உடைக்க முடியுமா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி நாம் கூறுவதை எதையுமே கேட்க மறுத்து வருகிறார். அதிமுகவை ஒருங்கிணையுங்கள் என நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வந்தோம். அதனை சிறிதும் காது கொடுத்து அவர் கேட்கவில்லை. சசிகலா, ops, ttv Dinakaran என அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லுங்கள் என்பதுதான் எங்களது விருப்பமும். ஆனால் அவர் கேட்காததால் இவரை இப்படியே விட்டு கொண்டிருந்தால் இவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. இவர் இஷ்டத்திற்கு செயல்பட்டால் ஆட்சி அதிகாரத்தை நாம் எப்படி கைப்பற்ற முடியும்? எனவே எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்குவது சாத்தியமா? அவ்வாறு நாம் எடப்பாடியை நீக்கும் பட்சத்தில் எடப்பாடிக்கான ஆதரவு மனநிலை என்ன? ஏற்கனவே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களில் பலர் அதிருப்தியில் இருப்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள். அவர்கள் நமக்கு உதவி செய்வார்களா என்ற நீண்ட ஆலோசனை அங்கு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையன் இது குறித்து இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை என்றாலும் கூட மிக விரைவில் அதிமுகவை உடைக்கும் படலம் நடைபெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது குறித்து விவாதிப்பதற்காகத்தான் நயினார் நாகேந்திரனை டெல்லிக்கு அழைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
அதிமுகவில் எடப்பாடியின் செல்வாக்கு என்ன? அதிமுகவை உடைக்க முடியுமா? அப்படி உடைத்தால் எத்தனை நிர்வாகிகள் செங்கோட்டையனோடு வருவார்கள், எத்தனை பேர் எடப்பாடி பழனிசாமியோடு அணிவகுப்பார்கள் என்பதுதான் அமித்ஷாவின் திட்டமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அமமுகவின் தலைவரான ttv தினகரனும் இன்று அல்லது நாளை டெல்லி செல்வார் என்று கூறப்பட்டு வருகிறது. மத்திய அரசிடமிருந்து அழைப்பு வந்துள்ளது. ஆனால் அவர் செல்வது குறித்து அவர் எந்தவிதமான விளக்கத்தையோ அறிவிப்பையோ வெளியிடவில்லை. மேலும் ops மட்டுமே தற்பொழுது NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்று கூறியவர்களில் முக்கியமானவராக கருதப்படுகிறார். அவருக்கும் அழைப்பு விடுக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. அதிமுக ஒருங்கிணையாமல் திமுகவை வீழ்த்த முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே செங்கோட்டையனை வைத்து அதிமுகவை தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விடலாமா என்ற எண்ணம் மத்திய அரசுக்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே எஸ் பி வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் பாஜகவினுடைய தீவிர ஆதரவாளர்களாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் அமித்ஷா மற்றும் பாஜக கூறுவதை கேட்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று சி வி சண்முகம் ஒரு காலத்தில் பாஜகவை கடுமையாக எதிர்த்தார். அவரும் தற்பொழுது அமைதியான மனநிலைக்கு வந்துவிட்டார். பாஜகவோடு அவர் இணக்கமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தம்பிதுரை, தளவாய் சுந்தரம் என முக்கிய தலைவர்கள் பாஜகவின் ஆதரவு பெற்றவர்களாகவே இருந்து வருவதால் பாஜக அதிமுகவை உடைக்கும் திட்டத்திற்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் டெல்லி சென்றது குறித்து தனது ஆதரவாளர்களோடு எடப்பாடி பழனிச்சாமி சேலம் நெடுஞ்சாலையில் உள்ள தனது வீட்டில் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.